திருச்சிற்றம்பலம். நலமும் வளமும் பெற நமக்கு உதவியாயிருப்பது திருமுறைகள். திருஞான சம்பந்தர் தலயாத்திரை மூன்றில் அவர் கடற்கரை தலமாக வழிபட்டு வந்த காலங்களில் திருநள்ளாற்று பெருமானை நினைந்து பாடிய பின் காரைக்கால் அருகிலே உள்ள திருத்தெளிச்சேரி என்னும் தலத்திற்கு வருகின்றார். ஞானசம்பந்தர் வழிபட்ட இருநூத்தி நாற்பத்தி ஆறாவது திருத்தலம் திருத்தெளிச்சேரி. இங்கே இந்தளப்பண்ணிலே பூவளர்ந்தன கொண்டு என்று தொடங்குகின்ற ஒரு பதிகத்தை அருளுகின்றார். இந்த தலம் பிரமவனம் முத்திவனம் என்று சொல்லப்படுகின்றது. சுவாமி பெயர் பார்வதீஸ்வரர், சமீவனேஸ்வரர் என்று அழைக்கப்படுகின்றார். அம்மை பார்வதி அம்மை, சுயம்வரதா தபஸ்வினி என்று அம்பாள் அழைக்கப்படுகின்றார். தலவிருச்சம் வில்வம் மற்றும் வன்னி. தீர்த்தம் சூரிய புஷ்கரணி, குகத்தீர்த்தம், தவத்தீர்த்தம். ஞானசம்பந்தர் மட்டும் பதிகம்பாடி வழிபட்ட திருத்தலம். காரைக்கால் பகுதியிலே இருக்கின்ற இந்த திருத்தலத்திலேதான் புத்த துறவி ஒருவருடைய தலையிலே இடி விழுமாறு ஞானசம்பந்தருடைய அடியார் பெருமக்கள் ஒருவர் ஞானசம்பந்தர் தேவாரம் பதிகம் பாடி சைவத்து சமயத்தையும் அடியார்களையும் பற்றி அவநம்பிக்கையாக பேசிய புத்த நந்தியினே தலையில் இடி விழுமாறு செய்த அற்புத திருத்தலம். இந்த திருத்தலத்துக்கு வந்து வழிபட்டு சென்று பேறு பெற்றோர் பலர். குறிப்பாக இங்கே மூலவர் லிங்கம் பிரம்மலிங்கம் என்றும் மகாலிங்கம் என்றும் ராஜலிங்கம் என்றும் பாஸ்கரலிங்கம் என்றும் சொல்லப்படுகின்றது. திருச்சிற்றம்பலம். பூவலர்ந்தன கொண்டு முப்போதுமோ போர்க்கழல் மூவலர்ந்தன கொண்டு முப்போது முப்போர்கழல் தேவர் வந்து வணங்கு மிகு தெளிச்சேரீர் மேவரும் தொழிலாளொடு கேழல் பின் வேடனாம் பாவகம் கொடு நின்றது போலும் பான்மையே. பாவகம் கொடு நின்றது போலும் நின் பான்மையே. ஏ காருலாங்கட இப்பிகள் முத்தம் கரை பெய்யும் தேருலா நெடுவீதியதார் தெளிச்செரியேர் ஏருலாம் பலிக்கே கிடவிவை வின்றியே வாருலா முளையாளை யோர் பாகம் வைத்ததே. ஏ கோடடுத்த பொழிலின் மிசை குயில் கூவிடும் சேடடுத்த தொழிலின் மிகு தெளிச்சேரியேர் மாடடுத்த மலர் கண்ணினாள் கங்கை நங்கையை தோடடுத்த மலர் சடையன் கொல் நீர் சூடிற்றே. ஏ திக்குலாம் பொழில் சூழ் தெளிச்செரியம் செல்வனை மிக்க காழியுள் ஞான சம்பந்தன் விளம்பிய தக்க பாடல்கள் பத்தும் வல்லார் தடமுடி தொக்கவானவர் சூழ இருப்பவர் சொல்லிலே இருப்பவர் சொல்லிலே. திருச்சிற்றம்பலம்.